அவையோருக்கு அகத்திலிருந்து அன்பின் காணிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலை குகையிலே மீண்டுமோர் சுப சோபனம், மலை குகையிலே மீண்டுமோர் சுப சோபனம். வானவர் புடை சூழ மன்னவர் மனம் மகிழ, வானவர் புடை சூழ மன்னவர் மனம் மகிழ, சுவன யோகம் வந்து சேர்ந்திடுதே, சுவன யோகம் வந்து சேர்ந்திடுதே. மறை தந்த மாதம் மாண்புற மனதோடு குர்ஆன் மனங்கமல, மறை தந்த மாதம் மாண்புற மனதோடு குர்ஆன் மனங்கமல, மகிழ்வாலே மனம் தித்திக்குதே, மகிழ்வாலே மனம் தித்திக்குதே. வெண் புறாக்கள் கூடிட வேத வாக்குகள் ஒலித்திட, வெண் புறாக்கள் கூடிட வேத வாக்குகள் ஒலித்திட, எழுந்து நிற்கும் மாடம் திருவிழாக்கோலம் பூணுதே, எழுந்து நிற்கும் மாடம் திருவிழாக்கோலம் பூணுதே. ஈதல் அறத்தின் இன்சுவை உணர்ந்து, ஈதல் அறத்தின் இன்சுவை உணர்ந்து, அருள் மறைக்கோர் அரியணை தந்த ஏந்தலே, அருள் மறைக்கோர் அரியணை தந்த ஏந்தலே, எம் அன்வர் ஹாஜி அவர்களே, எம் அன்வர் ஹாஜி அவர்களே. தனியா உம் தீன் பணி தாகம், தனியா உம் தீன் பணி தாகம், ஹக்கீமியா சோலைக்கு உயிரூட்டியதே, ஹக்கீமியா சோலைக்கு உயிரூட்டியதே. நவரத்தினமாய் மனங்கள் ஜொலிக்கிறதே, நவரத்தினமாய் மனங்கள் ஜொலிக்கிறதே. ஹக்கீமியா முன்றலிலே சீருடன் எழுந்த மணி மாடம், ஹக்கீமியா முன்றலிலே சீருடன் எழுந்த மணி மாடம், எட்டு திக்கும் சீர்ப்புகள் பரப்பிடுமே, எட்டு திக்கும் சீர்ப்புகள் பரப்பிடுமே. உவந்தளித்த இம்மாடம் நம் வரலாற்றிலே உமை நினைவூட்டும், உவந்தளித்த இம்மாடம் நம் வரலாற்றிலே உமை நினைவூட்டும். ஏந்திடும் கரங்களும் உருகிடும் உள்ளமும், ஏந்திடும் கரங்களும் உருகிடும் உள்ளமும், உமக்கு சமர்ப்பணமே, உமக்கு சமர்ப்பணமே. தூய உள்ளத்தோடு கோடி நன்றிகளை காணிக்கையாக்கிறது ஹக்கீமியா, தூய உள்ளத்தோடு கோடி நன்றிகளை காணிக்கையாக்கிறது ஹக்கீமியா.
தளவிண்ணை தத்தெடுத்த தவப்புதல்வரே, தலைமுறை தாண்டி தலை கட்டுமே. தளவிண்ணை தத்தெடுத்த தவப்புதல்வரே, தலைமுறை தாண்டி தலை கட்டுமே. மானுட மனங்களை கவர்ந்து மறையவன் அருளை பெற்று, மானுட மனங்களை கவர்ந்து மறையவன் அருளை பெற்று, இகபரம் இரண்டையும் வென்று வாழ்க வாழ்கவே. இகபரம் இரண்டையும் வென்று வாழ்க வாழ்கவே. வஸ்ஸலாம்.
ஏந்திடும் கரங்களும் உருகிடும் உள்ளமும் கசிந்திடும் கண்ணீரும் உமக்கு சமர்ப்பணமே. தூய உள்ளத்தோடு கோடி நன்றிகளை காணிக்கை அளிக்கிறது ஹக்கீமியா. தூய உள்ளத்தோடு கோடி நன்றிகளை காணிக்கை அளிக்கிறது ஹக்கீமியா. உண்மையில் என்றுமே ஹக்கீமியா குழுமம் உங்களுக்கு துவாவை மறப்பதில்லை. என்றுமே எங்களது துவாவிலே நீங்கள் பங்குதாரி. குர்ஆனை நீங்கள் உயர்த்தி பிடித்திருக்கிறீர்கள். குர்ஆனை உயர்த்திய சமூகம் என்றுமே சரிந்ததாக சரித்திரமே இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா உங்கள் ஏழு பரம்பரையை தலை நிமிர்ந்து வாழ வைப்பான் ஈருலகிலும். அன்ற துவாவோடு அழகான வரிகள், ஆழமான வரிகள், மழை கொட்டும் இந்த நேரத்திலே அழகான சங்கிலி தொடரை போன்று கவி வரிகளால் இந்த அவையை அலங்கரித்த மாணவர் Rashid Nawshad அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவராகவே இயற்றி இந்த இடத்திலே கவிதையை வாசித்திருக்கிறார். இந்த கவிதைக்கு சொந்தக்காரர், இந்த கவிதைக்கு பாராட்டுக்குரியவர் அல்ஹாஜ் எஸ் எம் அன்வர்தீன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே அந்த கவிதை கையளிக்கப்படுகிறது. அன்போடு உங்களை நான் மேடைக்கு அழைக்கிறேன். அவரோடு இணைந்து கல்லூரியினுடைய அதிபர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைத்துக் கொள்கிறேன். ஷரியா பிரிவிலே நான்காம் வகுப்பில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர் அல் ஹாஃபிஸ் Rashid Nawshad அவர்கள் மடவளையைச் சேர்ந்தவர்கள். அழகான கவிவரிகள் அவராக இயற்றியவர். இந்த நேரத்திலே அந்த கவிதை கையளிக்கப்படுகிறது. அந்த கவிதைக்கு சொந்தக்காரர் பாராட்டுக்குரியவர் அல்ஹாஜ் எஸ் எம் அன்வர்தீன் அவர்கள்.